சிறுகதை விடாமுயற்சி. போதை தலைக்கு மேல் ஏறி தடுமாறியபடி வீட்டை நோக்கி சென்றான் ராஜேஷ். அவனை இதுவரை யாரும் இப்படி பார்த்தது இல்லை. நல்ல பையன் என்பது மட்டும்தான் அவனின் அடையாளமாக இருந்தது. அப்பா சுந்தரம், அம்மா மீனாட்சிக்கு ஒரே பிள்ளை. செல்லமாக வளர்த்தனர். நல்ல விதமாகத்தான் வளர்ந்தான். நன்கு படித்தான். நல்ல வேலைக்கு சென்றான். கை நிறைய பணம். பெண் பார்க்க ஆரம்பித்தனர். ராஜேஷ் சொந்தமாக தொழில் ஆரம்பித்தான். நல்ல முறையில் சென்று கொண்டிருந்தது. அப்பா சுந்தரம் தனியார் அலுவலகத்தில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர். அவர் சொந்த உழைப்பில் பணம் சேர்த்து ஒரு வீட்டை கட்டினார். அந்த வீட்டில்தான் தற்போது வாழ்ந்து வருகின்றனர். பிள்ளைன்னு பெத்தா அது ராஜேஷ் மாதிரி கிடைக்கணும் என்று சொந்த பந்தம் உட்பட பலரும் வாய்விட்டு பெருமையாகச் சொல்லும் அளவிற்கு பெயர் பெற்றவனாயிருந்தான். யார் கண் பட்டதோ நிலைமை சற்று மாறத் துவங்கியது. தொழிலில் நஷ்டம் மற்றும் உடன் இருந்தவர்களின் துரோகம் போன்றவற்றால் பணத்தை இழக்க வேண்டிய நிலை உண்டானது. கடன் வாங்க துவங்கினான். கடன் அதிகமாக அதிகமாக அவனால் சமாளிக்க முடியவில்லை. கடன் கொடுத்தவர்கள் அவனை துரத்த அவனால் தப்பிக்க வழியின்றி மாட்டிக்கொண்டான். ஒரு கட்டத்தில் தன் தந்தை கட்டிய வீட்டை விற்க வேண்டிய சூழல் வந்துவிட்டது. ராஜேஷை நல்லவன் என்று கூறிய வாய் எல்லாம் தற்போது வசைபாடத் துவங்கியது. நம்மிடம் பணம் கேட்டு விடுவானோ என்று பயந்து சொந்த பந்தங்கள் விலக ஆரம்பித்தனர். பெற்றோர் மட்டுமே பிள்ளைக்கு ஆதரவு தந்தனர். மறுநாள் காலை வீட்டை விற்க ஆட்களை வரச் சொல்லி இருந்தார் அப்பா சுந்தரம். அதனால் மனமுடைந்து குடித்துவிட்டு வீட்டை நோக்கி சென்று கொண்டிருந்தான் ராஜேஷ். அப்பா அம்மாவை பார்த்து கண் கலங்கினான். என்னை மன்னிச்சிருங்க அப்பா, இந்த வீட்டை எவ்வளோ ஆசையாக கட்டுனீங்க. என்னால் இப்போ வீட்டை விற்கிற நிலைமைக்கு வந்துட்டோம் என்று கதறி அழுதபடி அப்பாவின் காலில் விழுந்தான் ராஜேஷ். எந்திரிடா, எனக்கு நீ ரொம்ப முக்கியம்டா. உன் மேலே முழு நம்பிக்கை இருக்கு. மனசு உடஞ்சி மதுவுக்கு அடிமையாகிடாத. நீ நல்லவன், நிச்சயமா தோத்து போக மாட்ட என்று அம்மா மீனாட்சி ஆறுதல் கூறினாள். ஆமாடா, கஷ்டத்தை மறக்க வேண்டி போதைக்கு அடிமையாகிடாத. நாங்கள் உன் மேலே முழு நம்பிக்கை வச்சிருக்கோம். நீ நல்லா மீண்டும் பழைய மாதிரி வா. நீ மீண்டும் பழைய மாதிரி வருவ. இப்போ உன் கஷ்டத்திற்கு நான் உதவி பண்ணுறேன். கடனை அடைச்சிட்டு தொழிலை மீண்டும் நல்ல விதமாக வளர்த்து பழைய ராஜேஷா நீ வா என்று அப்பா சுந்தரம் கூறியது ராஜேஷ்க்கு ஆறுதலாய் இருந்தது. அவன் இப்போது உணர்ந்து கொண்டான், தோல்வியில் இருந்து மீள விடாமுயற்சி ஒன்றுதான் தேவை என்பதை.